Hey everyone, suppose உங்களுக்கு நீங்கள் ஒரு கீ வாங்குறீங்க, அது சுத்தமாக இருக்கான்னு எப்படி செக் பண்ணுறது? நீங்கள் ஒரு குக்கிங் ஆயில் வாங்குறீங்க, அது நல்லெண்ணெயோ தேங்காய் எண்ணெயோ கடலெண்ணெயோ whatever it is, அது சுத்தமாக இருக்குன்னு எப்படி கண்டுபிடிக்கிறது? அட மார்க்கெட் போய் நீங்கள் ஃபிஷ் வாங்கிட்டு வரீங்கப்பா, அது நிஜமாவே அமோனியா இல்லாமல் இருக்கான்னு எப்படி கண்டுபிடிக்கிறது? ஃபார்மலின் இல்லாமல் இருக்கான்னு எப்படி கண்டுபிடிக்கிறது? அண்ட் நீங்கள் ஒன்றும் இல்லை, ஒரு மிளகா பொடி வாங்கிட்டு வரீங்க, அதில் கலப்படம் இல்லாமல் இருக்கான்னு எப்படி கண்டுபிடிக்கிறது? இப்படி நம்ம food ப்ராடக்ட்ஸில் சப்போஸ் ஃப்ரூட்ஸே வாங்கிட்டு வரீங்க, அது கலப்படம் இல்லாமல் இருக்கா, அதில் எதுவும் கெமிக்கல் இன்ஜெக்ட் பண்ணாமல் இருக்கா, எப்படி நம்ம இதெல்லாம் தெரிஞ்சுக்கிறது? அதுதான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ மேக் பண்ணுறதுக்கான பர்பஸ் என்னென்னா, ஒரு குழந்தை இப்போ நாலு நாள் முன்னாடி ஆன்லைனில் கேக் ஆர்டர் பண்ணியிருக்கா. செவன் ஓ கிளாக் அந்த கேக்கை கட் பண்ணிட்டு பத்து மணிக்கு அந்த குழந்தை இறந்து போயிட்டாங்க. அவங்க வீட்டில் எல்லாரும் வாமிட் ஆகிட்டு ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆகிருக்காங்க. food பாய்சனிங்னு சொல்லியாச்சு. இந்த food ப்ராடக்ட்ஸ் மட்டும் இல்லைங்க, வாங்குற ரா மெட்டீரியலில் கூட எவ்வளோ கலப்படம் இருக்குங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். நம்ம உயிரை நம்ம பத்திரமா பார்த்துக்கணும். அதுக்காக தான் இந்த video. Let's get in the video. ஃபிஷ்ஷில்லைங்க ammonia ஓடரோ இல்லை ஃபார்மலின் ஓடரோ வந்ததுன்னா தயவு செஞ்சு அதை சாப்பிடாதீங்க. ஏன்னா ஒரு பொருளை கெட்டு போகாமல் இருக்கணுங்கிறதுக்காக ஃபார்மலின் அப்ளை பண்ணுவாங்க, which is highly carcinogenic and dangerous. நம்ம உடம்புக்கு நல்லதில்லை, அது ஒரு பாய்சன். அதை தெரியாமல் அப்ளை பண்ணுறாங்களா இல்லை தெரிஞ்சே அப்ளை பண்ணுறாங்களான்னு தெரியல. தயவு செஞ்சு அந்த ஃபார்மலின் ஓடர் நமக்கே தெரியும், ஒரு கெமிக்கல் ஸ்மெல் வரும், அதை சாப்பிடாதீங்க, அதை தூக்கி போட்டுருங்க. வாங்கியிருந்தாலும் பரவாயில்ல, தூக்கி போட்டுருங்க, ஆனால் இனிமேல் வாங்காதீங்க. ஃபார்மலின் ஸ்மெல், அமோனியா ஸ்மெல் வர ஃபுட்டை சாப்பிடவே சாப்பிடாதீங்க, டிட்டோரியேஷன் ஆயிடுச்சுன்னு அர்த்தம். அதே மாதிரி மீட் வாங்கும்போதும் ரொம்ப சாஃப்டாக இருக்க மீட்டு, பிசு பிசுன்னு இருக்க மீட்டை வாங்காதீங்க. நீங்கள் ஆன்லைனில் இன்றைக்கி நிறைய ஃபிஷ் ஃபுட்டு பார்த்தீங்கன்னா, மீட்டெல்லாம் பார்த்தீங்கன்னா அப்படியே சாஃப்டாக இருக்குது, பிசு பிசுன்னு இருக்கும், எக்ஸ்பைரி ஆகிருக்கும் டேட் பார்த்துக்கோங்க. அண்ட் ஃபிஷ்ஷு, மீட், சிக்கன் இதெல்லாம் பொறுத்த வரைக்கும் நீங்கள் டைரெக்டாக கடைக்கு போய் கண்ணு முன்னாடி அதை க்ளீன் பண்ணி அதை உரித்து தராங்களான்னு பார்த்து வாங்குங்க. அண்ட் பெரிய கடைகளில் உங்கள் கண்ணுக்கு தெரியாமல் செஞ்சு அதை கொண்டு வந்து கொடுக்குறாங்கன்னா அதை வாங்காதீங்க. ஏன்னா இன்னும் அந்த அளவுக்கு நேர்மையான கடைகள் இன்னும் நம்ம ஊரில் வரலங்கிறதான் உண்மை. அண்ட் அடுத்த விஷயம் வந்து மூணு கெமிக்கல் டெஸ்ட் நான் சொல்லித்தரேன். நீங்கள் ஸ்டூடெண்ட்ஸாக இருந்தீங்கன்னா நீங்கள் கெமிஸ்ட்ரி லேபில் இந்த டெஸ்ட்டை பண்ணுங்கள், உங்கள் பேரண்ட்ஸ்க்கு ஹெல்ப் பண்ணுங்கள். அண்ட் கொஞ்சம் ஆயில் எடுத்துகிட்டு போயிட்டு நீங்கள் மூணு டெஸ்ட் பண்ணலாம். ஒன்று பெராக்சைட் வேல்யூ, பெராக்சைட் டெஸ்ட் பண்ணலாம். பெராக்சைடில் அந்த ஆக்சிடேஷன் லெவல் எவ்வளோ இருக்குன்னு, suppose higher level of perox oxidation இருந்ததுன்னா அது வந்து அடல்ட்ரேஷன் அர்த்தம், நம்பர் ஒன். நம்பர் டூ வந்து free facid free fatty acids டெஸ்ட்னு சொல்லுவோம். அந்த ஃப்ரீ எஃப்எஃப்ஏன்னு சொல்லுவோம். அந்த ஃப்ரீ ஃபேட்டி ஆசிட்ஸ் அதிகமாக இருக்குன்னா அகெயின் அடல்ட்ரேஷன் இருக்குன்னு அர்த்தம். Iodine value test, iodine value வந்து கம்மியாக இருந்தால் தான் அது நல்ல ஆயில். அப்படி இல்லாமல் அதிகமாக இருந்துச்சுன்னா, அயோடின் வேல்யூ அகெயின் அதிகமாக இருந்துச்சுன்னா அதுவும் வந்து அன்சாச்சுரேஷன் லெவல் ரொம்ப அதிகமாக இருக்குது, ஸோ அடல்ட்ரேஷன் ஆகியிருக்குன்னு அர்த்தம். சுத்தமான ஆயில் இல்லை, சுத்தமான கீ இல்லைன்னு அர்த்தம். ஸோ மக்களே, ஏன் இந்த கீக்கும் ஆயிலுக்கும் நான் இவ்வளோ இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறேன்னா, இது ரெண்டும் நம்ம அதிகமாக வீட்டில் யூஸ் பண்ணுற பொருட்கள். அண்ட் இது மூலமாக தான் நமக்கு அதிகமான அந்த கெமிக்கல் உள்ளே போகுது. தேவையில்லாத கெமிக்கலை நம்ம கன்சியூம் பண்ண வேண்டிய கட்டாய நிலைமைக்கு வரோம். ஸோ குழந்தைங்க ப்ளீஸ், ஸ்டூடெண்ட்ஸ்க்கு நான் வைக்கிற ரெக்வஸ்ட்டு, உங்கள் பேரண்ட்ஸ்க்கு ஹெல்ப் பண்ணுங்கள். இந்த டெஸ்ட்லாம் எடுத்து கொடுத்து எது சுத்தமான ஆயில் எது சுத்தம் இல்லாத ஆயில்னு கண்டுபிடிச்சி கொடுங்க. அண்ட் சப்போஸ் நீங்கள் சுத்தமான ஆயில் ஏதாவது ஒரு பிராண்ட் பார்த்துட்டீங்க அப்படின்னா தயவு செஞ்சு அதை உடனே சோஷியல் மீடியாவில் அப்டேட் பண்ணுங்க, எங்களுக்கும் தெரிஞ்சுப்படுத்துங்க. ஏன்னா we also wanted to have ஒரு ஹெல்தியான ஃபுட்டுக்காக நம்மளும் தேடிட்டு இருக்கோம். ஃபிஷ் வாங்கும்போது அதுலேருந்து நல்ல ஒரு அரோமா வரணும். ஃபிஷ்ஷி ஓடர் வந்ததுன்னா அந்த ஃபிஷ்ஷை வாங்கவே வாங்காதீங்க. ஃபிஷ்ஷை நீங்கள் அமுக்கும் போது அது ரொம்ப ஃபேர்மாக இருக்கணும், சாஃப்டாக இருக்கக்கூடாது, ஃபேர்மாக இருக்கணும். நீங்கள் அமுக்குனதுக்கப்புறம் அந்த டிஷ்யூஸ் வந்து அப்படியே அந்த சதை வந்து அப்படியே பவுன்ஸ் ஆகி மேலே வரணும், நல்ல ரெசிலியன்ஸ் இருக்கணும். அப்படி இருந்தால் தான் நல்ல ஃபிஷ்ஷு, சுத்தமான ஃபிஷ்னு அர்த்தம். அந்த ஃப்ரெஷ் ஃபிஷ்ஷை சாப்பிட்டா தான் உங்களுக்கு நல்லது. அதை விட்டுட்டு அந்த கார்னர்ஸ் எல்லாம் அந்த ப்ரௌன் கலர்ல வந்திருக்கும் இல்லையா, அந்த ஃபிஷ்ஷை சாப்பிடக்கூடாது. அதே மாதிரி அந்த ஃபிஷ்ஷோட காதுல வந்து அந்த அந்த செதில்லாம் நீங்க பார்க்கும் போதே உங்களுக்கு கண்டுபிடிச்சிடலாம். அந்த கண் அந்த கண் ஓப்பன் பண்ணி பார்ப்பீங்க இல்லையா, நல்ல பிங்க் நல்ல ரெட்டிஷ் கலர்ல இருக்கணும். இப்போ நிறைய பேர் அதுலேயும் கலரிங் ஆட் பண்றாங்க. ஸோ அதையும் நீங்க செக் பண்ணிக்கோங்க. ஃபிஷ்ஷி ஓடர் வந்ததுன்னா அதை வாங்கவே வாங்காதீங்க. ஃபிஷ் வந்து நல்ல அரோமாவோட நல்லா வா இருக்கிற ஃபிஷ்ஷை மட்டும் வாங்குங்க. அதே வாட்டர், அந்த வாட்டர்லேருந்து வந்து ஃப்ரெஷ் ஃபிஷ்ஷோட வாசனை இருக்கும். இந்தியாவில் அது கிடைக்கிறது ரொம்ப கஷ்டங்க. ஆனால் எல்லா கண்ட்ரிலையும் அந்த மாதிரி தான் மக்கள் வந்து ஃபிஷ்ஷை சாப்பிட்றாங்க. இந்தியா மட்டும் நாம மட்டும் கொடுத்து வைக்கலைங்க அப்படி நல்ல ஃப்ரெஷ்ஷான ஃபுட்டு சாப்பிட்றதுக்கு. தெரியல என்னன்னு. இதுக்கு யாருக்காவது பதில் தெரிஞ்சா சொல்லுங்க. நீங்கள் வீட்டில் வாங்குற மசாலா பொருட்கள் இல்லை சில்லி பவுடர் அதில் அடல்ட்ரேஷன் இருக்கான்னு எப்படி கண்டுபிடிக்கிறதுனா, அதோட கொஞ்சம் அசிட்டோன் இல்லை ஆல்கஹால் மிக்ஸ் பண்ணுங்க. அப்போ அது கரையும் போது அந்த கரை அது வந்து ஒரு ஒரு ரெட் கலர் ஒரு பிக்மெண்டேஷன் கொடுக்குது அப்படின்னா அதில் அடல்ட்ரேஷன் இருக்குன்னு அர்த்தம். எதுவுமே கொடுக்கல அப்படி கம்ப்ளீட்டாக வந்து கலர்லெஸ்ஸாக இருக்குது அப்படின்னா சுத்தமான சில்லி பவுடர், சுத்தமான மசாலான்னு அர்த்தம். அதே மாதிரி கொஞ்சம் ம மசாலா பவுடரையோ இல்லை ஒரு சில்லி பவுடரையோ கொஞ்சம் எடுத்து அதை பேர்ன் பண்ணுங்க. பேர்ன் பண்ணதுக்கப்புறம் அந்த ஆஷ் வேல்யூ இருக்கு இல்லையா, அந்த ரெசிடென்ட் அது ஆஷ் அந்த சாம்பல் வந்து எவ்வளோ வந்திருக்குன்னு பாருங்க. கொஞ்சமாக சாம்பிள் சாம்பல் இருக்குது அப்படின்னா அது வந்து சுத்தமான சில்லி பவுடர். இல்லை நிறைய இருக்குது அப்படின்னா அதில் வந்து நிறைய ஸ்டார்ச் மாதிரி ஆட் பண்ணியிருக்காங்க, அதனால தான் அடல்ட்ரேஷனால தான் அந்த அதிகமான சாம்பல் கண்டென்ட் வரும். ஸோ அந்த ஆஷ் வேல்யூ வச்சும் நம்ம கண்டுபிடிக்க முடியும். சப்போஸ் குழந்தைங்க ஸ்கூலில் படிக்கிற குழந்தைங்க உங்கள் வீட்டில் இருக்காங்க அப்படின்னா அவங்களோட ஹெல்ப்பை நீங்கள் எடுத்துக்கலாம். ஸ்டூடெண்ட்ஸ் நீங்கள் high performance liquid chromatography H P L C G C அப்படி கேஸ் குரோமோட்டோகிராஃபின்னு உங்களுக்கு இல்லை சில்லி பவுடர் அதில் அடல்ட்ரேஷன் இருக்கான்னு எப்படி கண்டுபிடிக்கிறதுனா அதோட கொஞ்சம் அசிட்டோன் இல்லை ஆல்கஹால் மிக்ஸ் பண்ணுங்க. அப்போ அது கரையும் போது அந்த கரை அது வந்து ஒரு ஒரு ரெட் கலர் ஒரு பிக்மெண்டேஷன் கொடுக்குது அப்படின்னா அதில் அடல்ட்ரேஷன் இருக்குன்னு அர்த்தம். எதுவுமே கொடுக்கல அப்படி கம்ப்ளீட்டாக வந்து கலர்லெஸ்ஸாக இருக்குது அப்படின்னா சுத்தமான சில்லி பவுடர், சுத்தமான மசாலான்னு அர்த்தம். அதே மாதிரி கொஞ்சம் ம மசாலா பவுடரையோ இல்லை ஒரு சில்லி பவுடரையோ கொஞ்சம் எடுத்து அதை பேர்ன் பண்ணுங்க. பேர்ன் பண்ணதுக்கப்புறம் அந்த ஆஷ் வேல்யூ இருக்கு இல்லையா, அந்த ரெசிடென்ட் அது ஆஷ் அந்த சாம்பல் வந்து எவ்வளோ வந்திருக்குன்னு பாருங்க. கொஞ்சமாக சாம்பிள் சாம்பல் இருக்குது அப்படின்னா அது வந்து சுத்தமான சில்லி பவுடர். இல்லை நிறைய இருக்குது அப்படின்னா அதில் வந்து நிறைய ஸ்டார்ச் மாதிரி ஆட் பண்ணியிருக்காங்க, அதனால தான் அடல்ட்ரேஷனால தான் அந்த அதிகமான சாம்பல் கண்டென்ட் வரும். ஸோ அந்த ஆஷ் வேல்யூ வச்சும் நம்ம கண்டுபிடிக்க முடியும். சப்போஸ் குழந்தைங்க ஸ்கூலில் படிக்கிற குழந்தைங்க உங்கள் வீட்டில் இருக்காங்க அப்படின்னா அவங்களோட ஹெல்ப்பையும் நீங்கள் எடுத்துக்கலாம். ஸ்டூடெண்ட்ஸ் நீங்கள் high performance liquid chromatography H P L C G C அப்படி கேஸ் குரோமோட்டோகிராஃபின்னு உங்கள் கெமிஸ்ட்ரி லேபில் இருக்கும். தயவு செஞ்சு இதை பற்றி உங்கள் கெமிஸ்ட்ரி டீச்சர் கிட்ட பேசுங்க. வீட்டிலேருந்து கொஞ்சம் சாம்பிள்ஸ் எடுத்துகிட்டு போங்க. Cooking oil, ghee and masala powder, ஃபுட்டுக்காக என்னென்ன நீங்கள் பொருட்கள் வாங்குறீங்களோ இதெல்லாம் கொஞ்சம் எடுத்துகிட்டு போயிட்டு உங்கள் கெமிஸ்ட்ரி டீச்சர் உதவியோட இந்த டெஸ்டெல்லாம் நீங்கள் பண்ணும்போது அதோட அன்சாச்சுரேட்டட் ஃபேட்டி ஆசிட் லெவல் எவ்வளோ இருக்குது, ஃப்ரீ ஃபேட்டி ஆசிட்ஸ் எவ்வளோ இருக்குது, அண்ட் அதோட பியூட்ரிக் ஆசிட் லெவல் எவ்வளோ இருக்குது, அதில் வெஜிடபிள் ஆயில் மிக்ஸ் பண்ணியிருக்காங்களா இல்லை வேறு ஏதாவது மிக்ஸ் பண்ணியிருக்காங்களா, க்ரூட் ஆயில் இல்லை அது மாதிரி எதாவது வேறு ஏதாவது மிக்ஸ் ஆயிருக்கா, அதே மாதிரி வேறு ஏதாவது ஸ்டார்ச் கண்டென்ட் ஆட் ஆயிருக்கான்னு ஒரு ஒரு ப்ராடக்ட்டுக்கும் நீங்கள் கண்டுபிடிக்க முடியும். ஃப்ரூட்ஸை பொறுத்த வரைக்கும் ரொம்ப பல பலன்னு இருக்க ஃப்ரூட்ஸை வாங்காதீங்க, அதில் ஏதாவது வேக்ஸ் கோட் பண்ணியிருப்பாங்க. ஸோ அதை அதை கம்ப்ளீட்டாக அவாய்ட் பண்ணிடுங்க. அதே மாதிரி கலர் வந்து எல்லா பக்கமும் ஒரே மாதிரி இருக்குன்னா வாங்காதீங்க, கலர் நேச்சுரலாக இருக்கிற மட்டும் வாங்குங்க. எப்பவுமே ஃப்ரூட்டோட காம்போட சேர்த்து வாங்குங்க. அது வாட்டர் மெலனாக இருந்தாலும் எதுவாக இருந்தாலும் அந்த காம்பு வந்து நல்லா காஞ்சு இருந்ததுன்னா அது நல்லா ரைப்பன் ஆனதுக்கப்புறம் அதை கட் பண்ணியிருக்காங்கன்னு அர்த்தம். அப்படி இல்லைன்னா முன்னாடியே பச்சையாக இருந்துச்சுன்னா முன்னாடியே எடுத்து ஏதோ கெமிக்கல் போட்டு பழுக்க வச்சிருக்காங்கன்னு அர்த்தம். அடுத்து முக்கியமான விஷயம், அந்த ஆப்பிளில் இருக்க அந்த வேக்ஸ் தான் ரொம்ப ரொம்ப மோஸ்ட் இம்பார்ட்டன்ட். அந்த குழந்தைங்களுக்கு அப்படியே கொடுத்துறாதீங்க. அந்த மாதிரி ஃப்ரூட்ஸை வாங்கவே வாங்காதீங்க. கீயை கண்டுபிடிக்கிறதுக்கான முக்கியமான விஷயம் மெல்டிங் மெல்டிங் பாயிண்ட் பாருங்க. இப்போ சென்னையில் already forty degree Celsius, thirty two to forty டிகிரியில் அது மெல்ட் ஆகுது அப்படின்னா அது பியூர் கீ. இல்லை இன்னும் கொஞ்சம் டைம் அதிகமாக எடுத்துக்குதுன்னா அது அடல்ட்ரேஷன் மிக்ஸ் ஆயிருக்குன்னு அர்த்தம். அடுத்து அதோட ஸ்மெல், அந்த அரோமா பாருங்க, அதுலேருந்து கொஞ்சம் கண்டுபிடிக்கலாம். அடுத்து முக்கியமான விஷயம் ஆர்எம் டெஸ்ட்னு சொல்லுவோம். இது வந்து அதோட பியூட்ரிக் ஆசிட் லெவல் எவ்வளோ இருக்குது அப்படின்னு கண்டுபிடிக்கலாம். சப்போஸ் பியூட்ரிக் ஆசிட் அதிகமாக இருக்குது அப்படின்னா சுத்தமான நெய், பியூட்ரிக் ஆசிட் கம்மியாக இருக்குது அப்படின்னா அது வந்து அடல்ட்ரேட்டட் கீன்னு அர்த்தம். நீங்கள் அதுக்கப்புறம் இன்னொரு முக்கியமான டெஸ்ட் என்ன அப்படின்னா கீயோட அயோடின் வேல்யூ வச்சு அதில் எவ்வளவு அன்சாச்சுரேட்டட் ஆசிட் அன்சாச்சுரேஷன் லெவல் என்னன்றதை கண்டுபிடிக்க முடியும். ஸோ அயோடின் வேல்யூ லோவாக இருந்துச்சுன்னா அது வந்து சுத்தமான கீ, அயோடின் வேல்யூ அதிகமாக இருந்துச்சுன்னா அடல்ட்ரேஷன் கீ, அதில் வனஸ்பதியோ இல்லை ஏதோ வேற ஏதோ வெஜிடபிள் ஆயில் மிக்ஸ் பண்ணியிருக்காங்கன்னு அர்த்தம். அதே மாதிரி அதோட melting point thirty two to forty டிகிரியில் இருந்ததுன்னா அது வந்து சுத்தமான கீ. இல்லை மெல்டிங் பாயிண்ட் ரொம்ப நேரம் ஆகுது அப்படின்னா எகெயின் அடல்ட்ரேஷன். அதுக்கப்புறம் ஆர்எம் டெஸ்ட்ல என்ன பண்ணலாம், அதோட பியூட்ரிக் ஆசிடோட லெவல் எவ்வளோன்னு கண்டுபிடிக்கலாம். சப்போஸ் பியூட்ரிக் ஆசிட் அமௌண்ட் வந்து அதிகமாக இருக்குது அப்படின்னா அந்த கீ வந்து சுத்தமான கீ, அப்படி இல்லைன்னா அடல்ட்ரேஷன் இருக்குன்னு அர்த்தம்.
High performance liquid chromatography, H P L C chromatography இல்லை ஜிசி கேஸ் குரோமட்டோகிராஃபியில் அதோட ஃபேட்டி ஆசிடோட ஸ்ட்ரக்சரை நீங்கள் அனலைஸ் பண்ண முடியும். அது மூலமாகவும் அது வந்து பியூரா இல்லை அடல்ட்ரேட்டடான்னு கண்டுபிடிக்க முடியும். அண்ட் பியூர் கீ வந்து சாலிடாக இருக்கும். அதோட நார்மலாக ரூம் டெம்பரேச்சரில் அது மெல்ட் ஆகுது, குயிக்காக மெல்ட் ஆகுது அப்படின்னாவே அது நல்ல சுத்தமான கீன்னு அர்த்தம். நீங்கள் வாங்கியிருக்க குக்கிங் ஆயிலில் ffa டெஸ்ட் பண்ணும்போது அதோட ஃப்ரீ ஃபேட்டி ஆசிட்ஸ் அதிகமாக இருக்குது அப்படின்னா டெஃபினட்டாக அது கலப்படம் பண்ண ஆயில்னு அர்த்தம். சப்போஸ் அதோட unsaturated fatty oil fatty acids நீங்கள் செக் பண்ணும்போது அது அயோடின் வேல்யூ அதிகமாக இருக்குன்னா again it is vegetable oil mix பண்ணியிருக்காங்க, கலப்பட எண்ணெய்னு அர்த்தம். எதை எதுக்கு Shakthi நம்ம பயப்படணும் அப்படின்னா அதிகமான அன்சாச்சுரேட்டட் எவ்ரி ஒன் நீங்கள் நம்ம பார்க்க போகிற விஷயம் என்ன? சப்போஸ் நீங்கள் டெஸ்ட் பண்ணி கண்டுபிடிச்சிட்டீங்க அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா அந்த கடைக்காரர்கிட்ட கொண்டு போய் ரிட்டர்ன் கொடுத்துருங்க. அது வாங்காதீங்க, காசை திரும்ப கேளுங்க. அண்ட் நீங்கள் எடுத்த டெஸ்டோட ரிப்போர்ட்டையும் எடுத்துட்டு போய் காமிங்க. இதில் இவ்வளோ ஃபேட்டி ஆசிட்ஸ் இருக்குது, இவ்வளவு அன்சாச்சுரேட்டட் ஆயில் இருக்குது, இவ்வளோ கலப்படம் பண்ணியிருக்க, இன்னொரு தரம் இந்த மாதிரி பொருளை வச்சிருந்தோம்னா நாங்கள் உங்கள் கடையில் வாங்க மாட்டோங்கிறத ஒரு குரூப் ஆஃப் பீப்புளாக போய் சேர்ந்து போய் அந்த கடைக்காரரை மிரட்டுங்க. அப்பதான் அவங்க நெக்ஸ்ட் டைம் சுத்தமான பொருளை வாங்கி வைப்பாங்க. என்ன Shakthi இதெல்லாம் நம்ம வேலையா அப்படின்னு கேட்கறது எனக்கு புரியுது. என்னங்க பண்றது, ஆபீசர்ஸ் அதுக்காக இருக்காங்க சம்பளம் வாங்கிட்டு, ஆனா அவங்க அந்த வேலையை பண்ண மாட்டேங்கிறாங்களே. அவங்க பயப்படுறாங்களா இல்ல லஞ்சம் வாங்குறாங்களா நமக்கு தெரியல. ஆனா நமக்கு சுத்தமான பொருட்கள் கிடைக்கலங்கிறது கன்ஃபார்மா நம்ம கண்ணு முன்னாடி தெரிஞ்சிட்டு இருக்கு. ஸோ அதை நாம தான் தடுத்துக்கணும். நம்மளோட health is most important. So do this like this. ஒரு குரூப் ஆஃப் பீப்புளாக போயிட்டு அந்த கடைக்காரரை மிரட்டுங்க. எல்லா கடைகள்லையுமே சுத்தமான பொருள் இருந்தால் தான் வாங்குவோம்னு சொல்லுங்க. இல்லைன்னா ரொம்ப சிம்பிளுங்க, நீங்களே ஒரு பத்து பேர் சேர்ந்து ஒரு கடையை ஆரம்பிச்சு சுத்தமான பொருட்களை வீங்குங்க, எல்லாரும் வாங்குறோம்.